Kumaran KP Astrology channel தங்களை அன்புடன் வரவேற்கின்றது. என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட நாணத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்துக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரிகள், சகோதரர்கள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க எல்லாரும் இன்னைக்கு உற்சாகமான மனத்துடன் இன்றைய ஜோதிட பாடத்தை படிக்கலாம் வாங்க. இன்னைக்கு நான் போடக்கூடிய வீடியோ 163. இன்னைக்கு நான் சொல்லிக் கொடுக்க வந்துள்ள ஜோதிட பாடத்தின் தலைப்பு நிஷ்பலம் பார்ப்பது எப்படி. நிஷ்பலம் பார்ப்பது எப்படி. வாங்க எல்லாரும் சந்தோஷமான மனநிலையில படிச்சோம்னா எல்லா படிப்புகளும் ஈஸியா புரியும். எந்த வயசானாலும் நமக்கு இன்ட்ரெஸ்ட், செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும், எல்லா படிப்புகளையும் நம்ம படித்து சாதிக்கலாம். சரிங்களா? வாங்க வீடியோ 163. நிஷ்பலம். நிஷ்பலம் பார்ப்பது எப்படி? பார்ப்பது பார்ப்பது நிஷ்பலம் பார்ப்பது எப்படி? நிஷ்பலம் பார்ப்பது எப்படி? முதல்ல நிஷ்பலம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நிஷ்பலம்னா ஒரு கிரகம் தன்னுடைய வலிமையை இழப்பது, பலத்தை இழந்து விடுவது. அதனால அந்த ஜாதகருக்கு ஏதேனும் பயனுன்னா பயன் இல்லை, பயனற்றது, அதுதான் நிஷ்பலம். நான் போன வீடியோவில் திக்பலம் பற்றி சொல்லி கொடுத்துருக்கேன். திக்பலம்னா வலிமை வாய்ந்தது, பலம் உடையது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு இல்லையா? முதல்ல அந்த திக்பலம்னா என்ன முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் தான் பலம் இழப்பது. திக்பலம், திக்பலம். சரிங்களா? பாருங்க, ஒரு ஜாதகம் எந்த லக்கணம் வேண்டுமானாலும் இருக்கட்டும். இப்போ நம்ம பார்க்க போகிறது நிஷ்பலம். நிஷ்பலம், நிஷ்பலம் பற்றி பார்க்குறோம். எந்த லக்கணம் வேணாலும் எடுத்துக்கோங்க. திக்பலத்தில் நம்ம என்ன சொன்னோம்னா திக்பலம், திக்பலம், திக்பலம்னா என்னன்னா ஒன்றுல லக்னத்தில் குரு புதன், குரு புதன் இருப்பது. அப்புறம் 4ல சுக்கிரன் சுக்கிரன் சூரியன், சூரியன் சுக்கிரன் சந்திரன் இருப்பது, சுக்கிரன் சந்திரன் இருப்பது. 7ல சனி, 10ல சூரியன் செவ்வாய், சூரியன் செவ்வாய் இருப்பது திக்பலம்னு சொல்லி கொடுத்தேன். இன்றைய கிளாஸ்ல நிஷ்பலம். நிஷ்பலம் நிஷ்பலம்னா அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட். 1ல சனி இருந்தா நிஷ்பலம், அப்புறம் 1ல சனி இருந்தா நிஷ்பலம், அப்புறம் 4ல சூரியன், சூரியன் செவ்வாய் இருந்தா நிஷ்பலம், அதுக்கப்புறம் 7ல குரு புதன், குரு புதன் இருப்பது நிஷ்பலம், அப்புறம் 10ல சந்திரன் சுக்கிரன் இருக்கிறது நிஷ்பலம். சந்திரன் சுக்கிரன், சுக்கிரன். இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கணும், திக்பலம்னா லக்கணத்திலே குரு புதன் இருந்தால் திக்பலம், 4ல சந்திரன் சுக்கிரன் இருந்தால் திக்பலம், 7ல சனி இருந்தால் திக்பலம், 10ல சூரியன் செவ்வாய் இருந்தால் திக்பலம் பார்த்தோம். அப்போ அந்த திக்பலம் பெற்ற கிரகங்கள்லாம் வலிமை வாய்ந்தது, வலிமை வாய்ந்தது, பலம் வாய்ந்ததுன்னு சொல்லி கொடுத்தோம். அதுக்கு நேராக ஜஸ்ட் ஆப்போசிட்ல கிரகம் இருந்ததுன்னா, இப்போ குரு புதன் வந்து எந்த லக்கணம் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, எந்த லக்கணம் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ மிதுன லக்கணம், லக்கணத்திலேயே சனி இருந்தா அது நிஷ்பலம், 7ல சனி இருந்தா அது திக்பலம்னு சொன்னோம். அப்ப அது அந்த கிரகம் வலிமை வாய்ந்தது, பலம் பொருந்தியது. இப்ப அந்த கிரகம் 7ல இல்லாம அதுக்கு நேரா ஆப்போசிட்ல லக்கணத்திலேயே சனி இருந்துச்சுன்னா அந்த சனி என்கின்ற கிரகம் தன்னுடைய வலிமையை இழந்து விடுகிறது, பலத்தை இழந்து விடுகிறது. அப்ப அந்த ஜாதகருக்கு ஏதேனும் நன்மை செய்யுமா, எதனா பயன்படுமானா பயன்படாது, பயனற்றதாக ஆயிடும், வலிமையை இழந்துவிடும், பலத்தை இழந்துவிடும். இதுதான் நிஷ்பலம். நிஷ்பலம் இதுக்கு பேரு நிஷ்பலம். எந்த லக்கணம் வேணாலும் எடுத்துக்கலாம். லக்கணத்திலே சனி இருந்தா அது நிஷ்பலம். அப்புறம் 4, 1 2 3 4, 4ல சூரியன் அல்லது செவ்வாய், சூரியன் செவ்வாய் ஏதாவது இருந்தா அந்த சூரியன் செவ்வாய் என்ற கிரகம் நிஷ்பலம் அடைகிறது. 4ல சூரியனும் செவ்வாயும் இருந்தா அந்த கிரகம் நிஷ்பலம் அடைகிறது. சூரியன் தன்னுடைய வலிமையை இழந்து விடுகிறது, பலத்தை இழந்து விடுகிறது. அப்ப தன்னுடைய ஒளிகளை இழந்து விடுகிறது. இப்ப ராத்திரி 12 மணின்னு வச்சுக்கோங்க. 12 மணில எங்கன்னா சூரியன் இருக்குமா? இருக்காது. தன்னுடைய பலத்தை இழந்து விடுகிறது. அந்த நேரத்துல சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் இருக்காது. அப்ப சூரியன் 4இல் எந்த லக்கணம் வேணாலும் இருக்கலாம். லக்கணத்துல 4ல சூரியன் இருந்தா அது தன்னுடைய வலிமையை இழந்து பலத்தை இழந்து நிஷ்பலம் அடைகிறது, பலம் குன்றி விடுகிறது. அதனால் அந்த ஜாதகருக்கு எந்த விதமான பயனும் கிடையாது, பயனற்று போய்விடுகிறது. அதே போல எந்த லக்கணம் வேணாலும் இருக்கட்டும், 4ல செவ்வாய் இருந்துச்சுன்னா செவ்வாய் கிரகம் தன்னுடைய வலிமையை இழந்து விடுகிறது, பலத்தை இழந்து விடுகிறது. அந்த ஜாதகருக்கு பயனற்று போய் விடுகிறது. அதே மாதிரி இப்ப 7ல வாங்க. 7ல என்ன? குரு புதன். குரு நீங்கெல்லாம் என்ன சொல்வீங்க? மிதுன லக்கணத்துக்கு குரு வந்து ஆட்சி பெற்றிருக்கிறது, குரு பாதகாதிபதி, பாதகாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறதுன்னு சொல்லுவோம். ஆனா குரு வந்து 7ல இருந்துச்சுன்னா, லக்கணத்துக்கு 7ல இருந்தா அது தன்னுடைய வலிமையை இழந்து விடுகிறது. அப்ப பாதகாதிபதி கெட்டது பண்ணுது, அந்த பாதகாதிபதி ஆட்சி வேற பட்டிருக்கு அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டாம். ஏன்னா அது லக்கணத்துக்கு 7ல இருக்கு குரு. லக்கணத்துக்கு 7ல குருவோ புதனோ இருந்தால் அந்த கிரகம் தன்னுடைய வலிமையை இழந்து விடுகின்றது. புதன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, லக்கணத்தில் 7ல புதன் தன்னுடைய வலிமையை இழந்து விடுகிறது, பலத்தை இழந்து விடுகிறது. அதனால் அந்த ஜாதகருக்கு ஏதேனும் நன்மைகள் செய்யுமானா அது வந்து பயன், எந்த விதமான பயன்பாடும் இல்லாமல் போய்விடுகிறது. அந்த ஜாதகருக்கு எந்த விதமான பயனும் இல்லை, அப்ப பயனற்று போய்விடுகிறது. சரிங்களா? பலத்தை இழந்த தன்னுடைய பலத்தை புதன் இழக்கிறது. குரு ஆட்சி பெற்று இருந்தாலும் கூட அது அந்த குருவானது 7இல் இருப்பதால், லக்கணத்திற்கு 7இல் இருப்பதால் அது பாதகாதிபதியாக இருந்தாலும் கூட பாதகத்தை செய்யாமல் தன்னுடைய பலத்தை இழந்து விடுகிறது, வலிமை குன்றி விடுகிறது, குரு பயனற்று போகிறது. அதனால் ஐயோ பாதகாதிபதி குரு மிதுன லக்கணத்துக்கு அவன் வேற ஆட்சி வரப்பற்றான், என்ன நடக்குமோ ஏது நடக்கும் அப்படி பயப்படவே வேண்டியதில்லை. அந்த குரு நிஷ்பலம் அடைந்ததின் காரணமாக தன்னுடைய பலத்தை இழந்து விடுகிறார், வலிமையை குன்றி விடுகிறது. அப்ப வலிமை இழந்த கிரகம் எப்படிங்க பாதகத்தை பண்ணும்? ஒண்ணுமே பண்ணாது, பயனற்று போய்விடும், அவ்வளவுதான். சரிங்களா? அப்புறம் வாங்க 10ல சுக்கிரன் சந்திரன், சுக்கிரன் அல்லது சந்திரன் இருந்தால் சந்திரன் சுக்கிரன் இருந்தா 10ல், இது 4, 4ல் இது, அப்புறம் இது 4, இது வந்து 7, இது 10. லக்கணத்தில் 10ல் சந்திரனோ சுக்கிரனோ இருந்தால் நிஷ்பலம் அடைகிறது. ஆனால் மிதுன லக்கத்துக்கு எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஆஹா சுக்கிரன் ரொம்ப உச்சத்தில் இருக்கிறாரு, 10 மிதுன லக்கத்துக்கு 10ல் சுக்கிரன் உச்சம், அப்பா உச்சத்தில் இருக்கிறாரு, சந்திரனோட சேர்ந்து இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அது சுக்கிரன் உச்சத்தில் இருந்தாலும் கூட அது சுக்கிரன் மிதுன லக்கத்துக்கு என்னமா ஆதிபத்தியம் பெற்றாரு, 5க்கும் 12க்கும் வர்றாரு. அப்ப விரையாதிபத்தியத்தையும் அவர் தான் பண விரயத்தையும் கொடுப்பாரு. சுக்கிரன் உச்சத்துல இருந்து பண விரயத்தை கொடுக்குறாரு, 12ஆம் அதிபதி. அப்படியெல்லாம் நம்ம பயப்பட தேவையில்லை. ஒரு லக்கணத்துக்கு 10ஆம் இடத்தில் உள்ள சந்திரனும் சுக்கிரனும் தன்னுடைய பலத்தை இழந்து விடுகிறார். அவர்களுடைய வலிமை குன்றி விடுகிறது. வலிமை குன்றுவதன் காரணமாக அது பயனற்று போய்விடுகிறது. அதனால் அந்த ஜாதகருக்கு எந்த விதமான பயனும் இல்லை. சுக்கிர பகவான் எந்த விதமான நன்மையோ தீமையோ எதுவும் செய்ய மாட்டார், அமைதியாக இருந்துருவார், அவ்வளோதான். அந்த கிரகத்தினால் நமக்கு எந்த விதமான பயனும் இல்லை. இப்போ எல்லாருக்கும் நிஷ்பலம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். திக்பலம் வலிமை வாய்ந்தது, அதுக்கு நேர 7ஆம் பாவத்துக்கு அதே கிரகம் இருந்துச்சுன்னா வலிமை குன்றி விடுகிறது. அந்த வலிமை குன்றி விட்டதை தான் நம்ம நிஷ்பலம்னு சொல்றோம். சரிங்களா? நிஷ்பலம் என்றால் என்ன? ஒரு கிரகம் தன்னுடைய வலிமையை இழப்பது, ஒரு கிரகம் தன்னுடைய பலத்தை இழப்பது, அந்த கிரகம் நன்மையோ தீமையோ அந்த ஜாதகருக்கு செய்யாமல் பயனற்று போவதை தான் நாம் நிஷ்பலம் என்று சொல்கின்றோம். இப்ப நிஷ்பலம்னா என்னன்னு தெரிஞ்சுட்டு, அந்த நிஷ்பலம் லக்கணத்திலிருந்து எந்தெந்த இடத்துல இருந்தா அந்த கிரகம் நிஷ்பலம் அடைகிறது. லக்கணத்துல சனி இருந்தா அது நிஷ்பலம் அடைகிறது, சனி பலம் இழந்து விடுகிறது. சனி வந்து தன்னுடைய வலிமை குன்றி பயனற்று போய்விடுகிறது. லக்கணத்துல 4ல சூரியனும் செவ்வாயும் இருந்தா சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் இல்லாமல் போயிடும். சூரியன் பகவான் பலம் இழந்து வலிமை குறைந்து காணப்படுகிறது. ஆத்மகாரகன் 4ல இருக்கக்கூடாது. அப்ப அது பயனற்று போயிடுது. அப்ப அந்த செவ்வாய் 4ல இருக்கு, லக்கணத்துல 4ல செவ்வாய் இருந்துச்சுன்னா செவ்வாய் தன்னுடைய வலிமையை இழக்கிறது, பலத்தை இழக்கிறது, பயனற்று போய்விடுகிறது. அப்ப செவ்வாய் சூரியன் நிஷ்பலம் அடைகிறது. லக்கணத்துல சனி இருந்தா சனி என்ற கிரகம் நிஷ்பலம் அடைகிறது. அப்புறம் லக்கணத்துல 7ல குருவும் புதனும் இருந்தால் குரு கிரகம் புதன் கிரகம் தன்னுடைய வலிமையை இழந்து பலம் இழந்து காணப்படுகிறது. எனவே இந்த இரண்டு கிரகங்களும் நிஷ்பலம் பெறுகிறது என்று சொல்கின்றோம். இந்த இரண்டு கிரகங்களும் ஜாதகருக்கு பயனற்று போய்விடுகிறார்கள்.
அப்புறம் 10ல் வாங்க, 10ல் சுக்கிரனும் சந்திரனும் இருக்கிறது. அப்போ எந்த லக்கணமாக இருந்தாலும் 10ஆம் வீட்டில் சுக்கிரனும் சந்திரனும் இருந்தால் அந்த சுக்கிரன் என்கின்ற கிரகமும் சந்திரன் என்ற கிரகமும் வலிமை குன்றி போய்விடுகிறது, பலம் இழந்து போய் விடுகிறது. அந்த பலம் இழந்த கிரகத்தால் ஜாதகருக்கு எந்த விதமான பயனும் இல்லை. அப்ப சுக்கிரனும் சந்திரனோ இல்லை சுக்கிரனோ இல்லை அல்லது சந்திரனோ ஒரு லக்கணத்துக்கு 10ஆம் இடத்தில் இருந்தால் அந்த கிரகம் நிஷ்பலம் அடைகின்றது, தன்னுடைய வலிமையை இழந்து விடுகின்றது. இது எல்லாருக்கும் இந்த திக்பலனா என்ன நிஷ்பலனா என்னன்னு நல்லா புரிஞ்சிருக்கும். திக்பலனா வலிமை வாய்ந்தது, அதுக்கு நேராக 180 டிகிரியில் அதே கிரகம் வலிமை குன்றி விடுகிறது. வலிமை குன்றிய கிரகத்தை நிஷ்பலம் சொல்கிறோம், வலிமை வாய்ந்த கிரகத்தை திக்பலம் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குந்தா எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை எல்லாரும் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க. யாருக்கும் எதுக்கு பயப்படாமல் நிறைய கமெண்ட்ஸை நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்க்கெல்லாம் உங்களோட மேலான கமெண்ட்ஸ்களை போடுங்க. மறக்காமல் ஆல் என்ற பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய பயனுள்ள வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணுன்னா, ஜாதகம் படிக்கணுன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கு கட்டணம் உண்டு, ஃப்ரீ கிடையாது. ஜாதகம் பார்க்கறதுக்கும் ஜாதகத்தை சொல்லி கொடுக்கறதுக்கும் கட்டணம் இருக்குது. வாஸ்து பார்க்கறதுக்கும் வாஸ்து படிக்கிறதுக்கும் கட்டணம் உண்டு. என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்மீக ஜோதிட ரத்னா, ஜோதிட சாம்ராட், ஜோதிட நல்லாசிரியர், Astro doctor L Malarvizhi, Chennai. Cell number 9444037356. இதுவரைக்கும் மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் கேட்டுக்கொண்டிருந்த அனைத்து அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுவரை kumaran kp Astrology என்ற YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் இருந்தால் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் ஆல் என்ற பெல் பட்டனை அழுத்துங்க. நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இதுவரைக்கும் kumaran kp Astrology என்ற YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இனிமேல் சப்ஸ்கிரைப் செய்ய காத்து கொண்டிருக்கும் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன். அன்புடன் Astro doctor L Malarvizhi, Chennai, 9444037356. நன்றி, வணக்கம்.